ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது இனிய நல் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த தை மாதத்தில் பதினோராம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. தை இருபத்தி ஆறு அமாவாசை திதி வருகிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் வாங்க. dhanusu ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இப்பொழுது ராசியின் அதிபதி தனு ராசியினுடைய அதிபதி குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா ஐந்தாம் இடத்தில் மேஷத்தில் அமர்ந்து ஒன்பதாம் இடம் சிம்மத்தை பார்க்குறார், பதினோராம் இடம் துலாத்தை பார்க்குறார், ராசியை dhanusu ராசியை பார்க்குறார். அற்புதங்க. சரி, மற்ற கிரகங்கள் சனி மூணாம் இடம் யோகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். ஒன்பது கூடிய சூரியன் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். அஞ்சாம் இடத்து அதிபதி செவ்வாய் ராசியில் செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். சுக்கிரன் அப்படின்னா பதினொன்று கூடியவன் ராசியில் வந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போ dhanusu ராசி ஏழாம் இடத்து அதிபதி புத பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் மகரத்தில். அப்போ ம கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்க்கும் பொழுது இந்த தை மாதம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு இனிய திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதம் என்றே சொல்லலாம். இந்த பொங்கல் இவங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு பொங்கல் அப்படின்னு சொல்லலாம் தை மாதம். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை சென்ற ஆண்டு இவர்களுக்கு கடந்து வந்த பாதையை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஆனால் இந்த ஆண்டு இவங்களுக்கு இந்த தை மாதத்தில் ஒரு எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு டென்ஷன் கிடையாது. மனசுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா சனி பகவான் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தருவார். மூணுல சனி பகவான் இருக்க கொடுத்து வைக்கணுங்க.
தொட்டதெல்லாம் தொடங்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த சனி பகவானால் பிரச்சனைகள் இருந்திருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ இப்போ அவ்வளோக்கு எவ்வளோ அவர் கொடுக்க ஆரம்பிக்க போகிறார். அற்புதமாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை குரு பார்க்குறார். அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அப்போ கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம். ரொம்பவும் அதாவது ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப மன நிறைவாக ஒரு வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் இந்த மாதம். எந்த ஒரு பதட்டமோ ஒரு டென்ஷனோ உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. ஸ்ட்ரகிளிங், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் ஓய்ந்தது. இடிகள் இடி இடிஞ்சு முடிஞ்சுது. இப்போது உங்களுக்கு வாழ்க்கை சுமூகமாக செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் திருமணம், இந்த கடந்த ஏழரை சனியில் உங்களுக்கு முதல் திருமணம் அதற்கு அதாவது தோல்வி ஏற்பட்டு, தோல்வினா டைவர்ஸ் ஏற்பட்டு, அதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன்னு போய் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சி இப்போ இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாவது திருமணம் கண்டிப்பாக நடந்தேறும். சரிங்க, நாங்கள் ஏதோ சண்டை கண்டை போட்டு பிரியலைங்க, எல்லாரும் பிரிஞ்சிருவாங்களா? தனுசு ராசியில் பிறந்தவங்க எல்லாரும் பிரிய மாட்டாங்க. அவங்க ஜன ஜாதக அமைப்பில் முதல் திருமணம் டிஸ்பியூட் ஆகணும், ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னு விதி இருந்தால் தான் பிரிய முடியும். அப்போது ஃபஸ்ட்டு பிரச்சனை இருந்தது பார்த்தீங்களா, அது இப்போ அந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு சுபீட்சம், எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்துன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டில் ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி சூரியன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். தனஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்ந்து சூப்பராக இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதாரம் என்பது, பண வரவு என்பது பல முனைகளில் பல இடங்களில் இருந்து பணம் வரும். தொழிலில் மட்டும்தான் பணம் வரும்னு கிடையாதுங்க. உங்களுக்கு அஞ்சாம் இடம் ரேஸு, லாட்ரி, சீட்டு, இது போட்டிருப்பீங்க, ஷேர் மார்க்கெட்டு, அதிலேருந்து காசு வரலாம். இல்லை உங்கள் மனைவி சம்பாதிக்கலாம், இல்லை கணவன் சம்பாதிக்கலாம், பிள்ளைகள் சம்பாதிக்கலாம், ரெண்ட்டு வரலாம். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
எடுக்கின்ற முயற்சிகள் சின்ன முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றி பெறும். மைனஸுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மைனஸும் இருக்குது, ப்ளஸ் இருக்குது. நாலில் ராகு இருந்தால் பிரம்மாண்டத்தை கொடுப்பார். இப்போ இப்போ பண வருவாய் வருது, ஒரு இடம் வாங்க போகிறோம், ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறோம்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஐம்பது லட்ச ரூபாயில் வாங்குறேன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்க வச்சுருவார். ஏன்னா பிரம்மாண்டத்தை நாலாம் இடம் என்பது பிரம்மாண்டம். இப்போது ராகு உட்காந்துருக்கிறதால அப்போ அந்த பிரம்மாண்டத்தை கொடுத்து அது இஎம்ஐ ஒழுங்காக கட்டக்கூடிய அமைப்பு வந்துடும். ஒன்றும் அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. அப்போது வீடு வாசல் வாங்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம். இல்லை விற்கணுங்க, எனக்கு விற்று கடனை கொடுக்கணும், அதுவும் நல்ல விலைக்கு போகும். படிக்கிற பிள்ளைங்களும் நல்லா படிப்பாங்க, ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. இந்த நாலாம் இடம் ராகு, தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இருக்காது அவங்களுக்கு. அதனால் மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங், அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப் போவதால் நீங்கள் இந்த ஜென்மத்தில் என்ன அனுபவிக்கணும் அப்படிங்கிறது ஈஸியாக எதையும் சாதிக்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறார், அஞ்சில் குரு இருக்கார். ஸோ ஈஸிலி டு கெட்டு, சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது. என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நாலாம் இடம் வந்து இடம், பூமி, அதான் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களை கூட பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாம். ஏழாம் இடத்து அதிபதி ராசியில் இருக்கார், ரெண்டாம் இடத்துல இருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும். இல்லை அவங்க வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும். ஸோ மனைவியால் யோக பாக்கியங்கள், மனைவி வழி சொந்தங்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம். இந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லைங்க, சினிமா ஃபீல்டில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, தொலைக்காட்சி ஃபீல்டில், அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், நடிகர் நடிகை, கேமராவுக்கு பின்னாடி இயங்கக்கூடிய கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும், சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. பாக்கியம், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போக முடியும். உயர்கல்விக்காக சென்றாலும் உங்களுக்கு எந்த கோர்ஸில் சேரணுமோ சே ஈஸியாக கிடைச்சி நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கு அந்த கோர்ஸ் கிடைக்கும். சேர்ந்து படிப்பீங்க, ஃபினிஷ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து தொழிலுக்காக போகலாம், இல்லை உத்தியோகத்துக்காக போகலாம். எதற்கு சென்றாலும் அது நன்மையில் முடியும். ஆன போதிலும் உங்களுக்கு அப்படிலாம் போகலை அப்படின்னா ஒரு ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அப்படி போயிட்டு வந்தாலும் ஒரு சந்தோஷம். தான தர்மங்கள், ஸ்பிரிச்சுவலில் ரொம்ப நாட்டம் இருக்கும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க. அப்போ கோயில் குளங்களுக்கு போவீங்க, தான தர்மங்கள் செய்வீங்க, நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பத்தில் கேது இருந்தாலும் ராகு பார்க்குறதால தொழில் சிறப்பாக செல்லும், ஒன்றும் பயப்பட வேண்டாம், அற்புதமாக செல்லும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்குறதால எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. அற்புதமான காலகட்டம். பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு, உங்களுக்கு தூக்கம் வராது, டென்ஷனாக இருப்பீங்க, வேளா வேலைக்கு சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா அயன சயன போகம் இல்லையா அது இடம், அந்த இடத்துக்கு பேர். சனி பார்க்குறாருன்னா வேளா வேலைக்கு தூங்க, அதாவது சாப்பிட முடியாது, இரவு நேரத்தில் தூக்கம் வராது, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. பட் இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். தொழில் வேலை சிறப்பாக அமையும், வருமானம் சிறப்பாக இருக்க போகிறது. தாயினுடைய உடல்நிலையில் அக்கறை தேவை. ஆனால் தந்தைக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்கும், தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் கிடைக்கும், பிள்ளைகளால் பெருமிதம் கொள்வீர்கள். இன்ஸ்டியூஷனில் நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவலே வரும். பிள்ளைகளுடைய நிலை சிறப்பு. அப்போ ஆறாம் இடம் அப்படின்னும் போது ஆறாம் இடத்தை அதிபதி சுக்கிரன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால் என்னன்னா ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வம்பு வழக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது, ஈஸியாக அதை சால்வ் பண்ணுவீங்க. கடனே கிடையாது, கடன் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை மனைவியை பற்றி பேசிட்டோம். செலவுகள் ஒரு பங்கு தான், வருமானம் மூணு பங்கு இருக்கும். அப்போ பேங்க் பேலன்ஸு, வங்கி கணக்கு கையிருப்பு உயரக்கூடிய ஒரு அமைப்பு. டென்ஷன் இல்லாத சந்தோஷகரமான மன நிறைவை தரக்கூடிய சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த தை மாதம். இந்த dhanusu ராசிக்கு தமிழ் மாதம் தை மாதம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆகிய தேதிகளில் பிறந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள், இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்க வேண்டாம். நீங்கள் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டாலே வேலை பார்க்குற இடத்துல ஏதோ பிரச்சனைன்னு தேடி வந்தால் அந்த பிரச்சனையை நீங்கள் நீங்கள் சூத அதாவது சாதகமாக்கி கொள்ளுவீங்க. அதை அதாவது சூதனமாக நடந்துப்பீங்க, பிரச்சனை பாதியாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பாருங்கள், பொக்கிஷமான ஒரு மாதம் இந்த தனு ராசிக்கு. இந்த பனிரெண்டு ராசிகளில் முதன்மையானது முதல்ல மேஷம், அடுத்தது dhanusu. இந்த ரெண்டு ராசி தாங்க இந்த அற்புதமாக தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு பலன்களை பார்க்க போகிறீர்கள். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த பொங்கல், தைப்பொங்கல் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம். இந்த தை மாதம் அமக்கலமான ஒரு மாதம்.